ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கேட்கவிருப்பது ஒரு நாள் சிரித்தேன் மறுநாள் அழுதேன் என்ற தொடரின் 11ஆம் பாகம். நான் உங்கள் நிலா. வாங்க இப்போ கதைக்குள்ளே போகலாம். ஏ சித், என்ன நடந்துச்சுன்னு தெரியாமல் ஏண்டா இப்போ அவளை அடிச்ச என்று ஐஷு அவனிடம் கோபம் கொண்டாள். ஐஷு, நீ அமைதியாயிரு, நான் பார்த்துக்கிறேன் இதை என்று ஐஷுவிடம் அவன் கத்திவிட்டு சித்தார்த் சோஃபியாவை நோக்கி, சோஃபியா என்ன பண்ணி வச்சிருக்கடி நீ? எதுக்கு இப்போது பிரியாவை அடித்த? உன் மனசில் என்ன நினச்சிட்டு இருக்க? சோஃபியா எதுவும் பேசாமல் அவன் அறைந்த கன்னத்தில் கை வைத்தபடி அமைதியாக நின்றாள். ஐஷு சித்தார்த்திடம், சித், நான் சொல்ல வரதை கொஞ்சம் கேளுடா ப்ளீஸ். ஐஷு, நான் உன்னை அமைதியாக இருக்க சொன்னேன். அர்ஜுன் ஐஷுவை பார்த்து எதுவும் பேசாத என்பது போல் தலையசைத்தான். சித்தார்த் சோஃபியாவை பார்த்து மீண்டும் கோபமாக, சொல்லுடி, உன்னை தான் கேட்குறேன், இப்போது வாயை திறந்து பேச போறியா இல்லையா என்று மீண்டும் அவளை அடிக்க நெருங்கியவனை அர்ஜுன் தடுத்து இழுத்தான். நான் உன்னை லவ் பண்ணுறேன் தான், ஆனால் அதுக்கு நீ என் ஃப்ரெண்ட்ஸை இன்சல்ட் பண்ணுறத என்னால் பார்க்க முடியாது. உன்னை ஜஸ்ட் எனக்கு 3 மந்த்ஸாக தான் தெரியும், ஆனால் பிரியா எனக்கு 6 இயர்ஸாக ஃப்ரெண்டு. பிரியா தப்பே பண்ணியிருந்தாலும் நீ என்கிட்ட வந்து தானே சொல்லியிருக்கணும்டி. நீ எப்படி அவளை அடிக்கலாம்? உன் மேலே நான் பைத்தியமாக இருக்கேன்னு என் ஃப்ரெண்ட்ஸை உன்கிட்ட விட்டு கொடுக்க முடியாதுடி என்னால். ஒழுங்காக இப்போது பிரியா கிட்ட சாரி கேளு. சோஃபியா கண்களில் இருந்து வரும் கண்ணீரை தடுக்க முடியாமல் அழுது கொண்டு நின்றிருந்தாள். சோஃபி, உன்கிட்ட தான் சொல்கிறேன், பிரியா கிட்ட சாரி கேளுடி, என்னை இன்னும் கோவமாக்காத. சோஃபியா தன் கண்ணீரை துடைத்து கொண்டு பிரியாவை நோக்கி, சாரி பிரியா என்று சொல்லிவிட்டு சித்தார்த் முகத்தை பார்க்காமல் தலையை குனிந்து கொண்டு, சாரி சித், எல்லாருக்கும் சாரி என்று சொல்லிவிட்டு அந்த இடத்திலிருந்து அழுது கொண்டு அவள் தங்கியிருந்த அறைக்கு சென்றாள். அவள் பின்னாலே ஐஷுவும் பிருந்தாவும் சென்றனர். சித்தார்த் பிரியா அருகே வந்து, சாரி பிரியா, நீ ரூமுக்கு போய் ரெஸ்ட் எடு என்று அவளை அங்கிருந்து அனுப்பி வைத்தான். அந்த இடத்தை விட்டு அனைவரும் கலைந்து சென்றனர். ஒரு மணி நேரத்திற்கு பிறகு அர்ஜுனும் செல்வாவும் சித்தார்த்தை தேடி வந்தனர். சித்தார்த் அந்த காட்டேஜ் முன்புறம் உள்ள கார்டனில் போடப்பட்டிருக்கும் மரபெஞ்சில் அமர்ந்து கொண்டு சிகரெட் பிடித்து கொண்டிருந்தான். அவன் கால்களுக்கு கீழே ஏற்கனவே பிடிக்கப்பட்ட நிறைய சிகரெட் துண்டுகள் இருந்தன. அவன் அருகே வந்து அமர்ந்த அர்ஜுன் அவன் கையில் இருந்த சிகரெட்டை வாங்கி கீழே போட்டு அணைத்தான். சித், போதுண்டா, நிறுத்து என்று அவனை பார்த்து கூறினான். அர்ஜுன் மற்றும் செல்வாவின் நடுவில் சித்தார்த் அமர்ந்திருந்தான்.
செல்வா சித்தார்த் தோளை பற்றி, என்னடா இன்னும் டென்ஷனாக தான் இருக்கியா? சரி வா உள்ளே போகலாம். அர்ஜுன் சித்தார்த்திடம், ஏண்டா நீ இவ்வளோ கோவப்பட்ட? அதான் கோபத்தில் அடிச்சிட்டல்ல, அதோட விட வேண்டியது தானே? ஏன் அவ்வளோ கோவமாக கத்துன அவளை பார்த்து? அவ சின்ன பொண்ணுடா, அவகிட்ட நீ ஐஷு பிரியா கிட்ட இருக்க மெச்சூரிட்டி இருக்கும்னு நினைக்கிறியா? பாவம் ரொம்ப பயந்துட்டாடா, வா உள்ளே போய் அவகிட்ட பேசலாம். சித்தார்த் தன் பற்களை கடித்து கொண்டு அர்ஜுனை திரும்பி பார்த்து முறைத்தான். என்னடா முறைக்கிற? அப்போது சோஃபியா கிட்ட பேசவே போகிறது இல்லையா நீ? இங்கே இப்படியே கோவமாக உட்காந்துட்டு இருக்க போறியா? வா உள்ளே போய் அவகிட்ட பேசலாம். இல்லை மச்சான், இன்னும் கொஞ்சம் நேரம் போகட்டும், இங்கேயே இருக்கனா. ஏய் ஆல்ரெடி மணி 10 ஆகுது, இன்னும் எவ்வளோ நேரம் இங்கே உட்காந்துட்டு இருக்க போகிற நீ? வா உள்ளே போகலாம். உன்னை மட்டும் நம்பி தான் அவள் இவ்வளோ தூரம் வந்திருக்கா, நீயே அடிச்சுட்டு பேசாமல் இப்படி கோவமாக இருந்தா இப்படி என்று அர்ஜுன் அவனிடம் எடுத்து கூறி உள்ளே அழைத்து சென்றான். உள்ளே வந்த அர்ஜுன், செல்வா மற்றும் சித்தார்த் ஐஷு சோஃபியா தங்கியிருந்த அறைக்கு சென்றனர். ஐஷு மட்டும் உள்ளே கட்டிலில் கோபமாக தன் ஃபோனை பார்த்து கொண்டு உட்கார்ந்திருந்தாள். அர்ஜுன் ஐஷுவிடம், ஐஷு சோஃபியா எங்க? அவள் பேசாமல் மௌனமாக இருந்தாள். ஐஷு உன்னை தான் கேட்குறேன். அப்போது அந்த அறைக்கு பிருந்தா மற்றும் அரவிந்தும் வந்தனர். ஐஷு இப்போ வாயை திறந்து பேச போறியா இல்லையா? அர்ஜுன், எனக்காக நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்காதீங்கடா என்று சித்தார்த் அவர்களிடம் கூறினான். சித்தார்த் சோஃபியாவின் பெயரை சொல்லி அழைத்தான். சோஃபியா, சோஃபியா, எங்கே இருக்க? அந்த அறையில் உள்ள பாத்ரூம் கதவை தட்டினான். ஏய் உள்ள இருக்கியாடி என்று கேட்டு அதை திறந்து பார்த்தான். ஆனால் அவள் அங்கே இல்லை. பிறகு சித்தார்த் ஐஷுவிடம் வந்து, ஐஷு சோஃபியா எங்க என்று கேட்க ஐஷு கோபமாக அர்ஜுனிடம் சண்டையிடத் தொடங்கினாள். ஏ அர்ஜுன், நான் ஃபோன் பண்ணி உன்னை தானே வர சொன்னேன், நீ ஏன்டா எல்லாரையும் கூப்பிட்டு வந்த? ஏய் எனக்கு என்னடி தெரியும் அங்கே இந்த மாதிரி நடக்கும்னு? நீ ப்ராப்ளம்னு சொன்னதால் நான் வேறு ஏதோ பிரச்சனைன்னு நினச்சி எல்லாரையும் கூப்பிட்டு வந்தேன். ஏன் ஐஷு இப்போ நாங்கள் எல்லாம் வந்ததுனால என்ன ஆச்சு என்று சித்தார்த் அவளை பார்த்து கேட்டான். சித், நான் உன்கிட்ட பேசல, நீயும் என்கிட்ட பேசாத.
சித் அவளை அடித்ததும் நான் பேச வந்தப்போ நீ ஏன் அர்ஜுன் என்னை தடுத்த? ஏ ஆல்ரெடி அங்கே அவ்வளோ ப்ராப்ளம் போயிட்டு இருந்துச்சு, இவன் வேற தலைக்கால் புரியாமல் கத்திட்டு இருந்தான், அதான் உன்னை அமைதியாக இருக்க சொன்னேன்டி. சரி இப்போ அதனால என்ன, சோஃபியா எங்கன்னு சொல்லு என்று அர்ஜுன் ஐஸ்வர்யாவிடம் சண்டையிடத் தொடங்கினான். இதை பார்த்த சித்தார்த், ஏ எங்களுக்காக நீங்கள் ஏன் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க, நிறுத்துங்க ரெண்டு பேரும். சித்தார்த் கோபமாக எழுந்து, ஏ சோஃபியா எங்கடி இருக்க என்று அழைத்தபடியே அவளை அந்த காட்டேஜ் முழுவதும் தேடினான். ஆனால் அவள் அங்கு எங்கேயும் இல்லை. திரும்பி ஐஷு அறைக்கு வந்தான். சோஃபியா நம்பருக்கு தன் செல்போனில் இருந்து அழைத்தான். அது சுவிட்ச் ஆஃப் என்று வந்தது. பின் ஐஷுவிடம் சென்று அவள் அருகில் சித்தார்த் அமர்ந்தான். ஐஷு எங்கே அவ? ஏன் நம்பர் சுவிட்ச் ஆஃப்னு வருது? ப்ளீஸ் சொல்லு, எனக்கு பயமாக இருக்குது. என்ன கேட்டால் எனக்கு என்னடா தெரியும்? அர்ஜுன் ஐஷுவிடம், ஏய் உனக்கு தெரியும்டி சொல்லு, ஆல்ரெடி அவன் டென்ஷனில் இருக்கான், நீ இன்னும் ஏன் அதை அதிகமாக்குற? அவ போயிட்டாடா. அதை கேட்ட சித்தார்த், அர்ஜுன், செல்வா அதிர்ச்சி அடைந்தனர். பிருந்தா ஏற்கனவே அரவிந்திடம் சொல்லியிருந்தாள் நடந்ததை பற்றி. சித்தார்த் ஐஷுவிடம், என்ன சொல்கிற ஐஷு, போயிட்டானா? எங்கே போயிட்டா? அவள் கிளம்பி வீட்டுக்கு போயிட்டாடா. என்ன சொல்கிற ஐஷு, கொஞ்சம் புரிகிற மாதிரி சொல்லு. எப்படி போனா தனியாக, அதுவும் ஃபோன் வேறு சுவிட்ச் ஆஃப்னு வருது என்று சொல்லி அவளை தேட ஓடினான். அவனை தடுத்த ஐஷு, நீ போகிறது வேஸ்ட்டு சித், அவள் பஸ் ஏறி 1 hour ஆகுது. இங்கே பாரு அவள் அனுப்பின மெசேஜ். அவள் என்கிட்ட பேசிட்டு தான் ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணான். மார்னிங் வீட்டுக்கு போனதும் மெசேஜ் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கா. அதை கேட்டு உடைந்து போனான் சித்தார்த். கோபத்தில் கண்களை மூடி அந்த மரக்கட்டிலில் தன் கைகளால் ஓங்கி குத்தினான். அதை பார்த்த ஐஷு சித்தார்த்திடம், உனக்கு ஏண்டா இவ்வளோ கோவம் வருது? நான் அப்போ பேச வந்தனே, என்னை பேச விட்டியா? இப்போ என்ன பொறுமையாக வந்து எங்கே போயிட்டான்னு கேட்குற? இந்த பொறுமை அப்போ எங்கே போச்சு? அவளை காணோம்னு இப்படி துடிக்கிற? அப்போது அங்கேயே நீ எல்லார் முன்னாடியும் அவளை அப்படி கத்துன? நேற்று தான் சோஃபியா கிட்ட சொன்னேன் நீ கோவத்தெல்லாம் குறைச்சிக்கிட்டேன்னு. ஆனால் நீ மாறவே இல்லைடா, அப்படியே தான் இருக்க. அர்ஜுன் ஐஷுவிடம் வந்து, ஐஷு நீ என்னடி இப்போ போய் அவன்கிட்ட சண்டை போட்டுட்டு நிற்கிற? அவனை பாரு, ஆல்ரெடி உடஞ்சி போய் உட்காந்துருக்கான், இப்போ போய் இதெல்லாம் பேசணுமா? ஐஷு சித்தார்த் அருகே சென்று அமர்ந்தாள்.
இங்கே பாரு சித், அவள் கிளம்பி போயிட்டா. மார்னிங் ரீச் ஆனதும் மெசேஜ் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கா. நீ அப்போ பேசிக்கோ அவகிட்ட. நீ ஏன் ஐஷு அவளை போக விட்ட? நான் அவளை எவ்வளவோ கன்வின்ஸ் பண்ணேன்டா, பட் அவள் சொன்ன ஒரு பதில் என்னால் அவளை தடுக்க முடியல. நான் என்ன பண்ணுறது? அப்படி அங்கே என்ன தான் நடந்துச்சு சொல்லு ஐஷு ப்ளீஸ். ஓகேடா, நான் சொல்கிறதுக்கு முன்னாடி உன்னை ஒரு சில கேள்வி கேட்குறேன், அதுக்கு மட்டும் பதில் சொல்கிறியா? என்ன கேளு. சோஃபியா உன்னை எதை காட்டி மயக்குனா? ஐஷு என்ன பேசிட்டு இருக்க என்று சித்தார்த் அவளிடம் கோபம் கொண்டான். ஏ ஐஷு, லூசாடி நீ, என்ன பேசுகிற என்று கேட்ட அர்ஜுனை பார்த்து, அர்ஜுன் நீ இரு, இவன் எனக்கும் ஃப்ரெண்டு தான், ஸோ கொஞ்சம் நீ அமைதியாக இருக்கியா? ஐஷு மீண்டும் சித்தார்த்தை பார்த்து, சொல்லு சித், அவன் மேலே உனக்கு இருக்கிறது லவ்வா இல்லை ஜஸ்ட் லஸ்ட்டு மட்டும்தானா? ஐஷு வேண்டாம். என்னடா இதுக்கே கோவப்பட்டா எப்படி? பிரியா சோஃபியாவை பார்த்து இதெல்லாம் கேட்கும்போது அவள் கோவப்படவே இல்லையே, அமைதியாக தான் இருந்தா. என்ன சொல்கிற ஐஷு? பிரியாவா சோஃபியாவை பார்த்து கேட்டா? இருடா, நான் கேள்வி கேட்டு முடிக்கவே இல்லையே. சோஃபியா மேலே உனக்கு ஆசை குறைஞ்சதும் அவளை விட்டுட்டு பிரியா கிட்ட போயிடுவியா என்ன? என்ன ஐஷு, என்னை பற்றி தெரிஞ்ச நீயுமா இப்படி பேசுகிற? இதெல்லாம் நான் சொல்லலடா, பிரியா தான் சோஃபியா கிட்ட சொன்னான். அப்புறம் இன்னும் என்னமோ சொன்னாலே, ஞாபகம் வந்துருச்சு. சோஃபியா அப்பா இல்லாத பொண்ணுன்னு அவங்க அம்மா தான் அவளை யார் கூட வேணும்னாலும் போய் ஊரை சுற்றிட்டு வான்னு அனுப்பி வச்சாங்களாமே என்று ஐஷு சொல்லி முடிக்கும் முன் சித்தார்த் கோபமாக எழுந்து ஐஷு என்று கத்தினான். என்னடா ஏன் இவ்வளோ கோவம் வருது? பிரியா தான் இவ்வளவும் சோஃபியாவை பார்த்து பேசினா. சோஃபியா உங்கள் ரிலேஷன்ஷிப் பற்றியும் அவளை பற்றியும் பேசும்போது கூட பொறுமையாக தான் இருந்தா. அவங்க அம்மா பற்றி பேசினதும் அவளால் பொறுத்துக்க முடியல, கோவப்பட்டு அடிச்சிட்டா. அப்போ தான் நீ வந்ததும் அவளை அடித்து எவ்வளோ கோவமாக கத்துனடா அவளை பார்த்து. நான் சொல்ல வரதை கொஞ்சமாவது கேட்டியா? நீ கேட்டிருந்தாலும் அவள் எப்படி கிளம்பி தான் போயிருப்பா. ஐஷு, நான் தான் தப்பு பண்ணிட்டேன், நீ அவளை போகாமல் தடுத்துருக்கலாம்ல. நான் தடுத்தந்தாண்டா. அவள் போகும்போது கூட என்ன சொன்னா தெரியுமா? ஐஷு, நான் சித் என்னை அடித்ததாலேயோ திட்டினதாலேயோ கிளம்பி போகலை. என்னை அடிக்கவும் திட்டவும் அவருக்கு எல்லா உரிமையும் இருக்குது. எனக்கு அவர் மேலே எந்த கோபமும் இல்லை, எனக்கு அவர் மேலே கோவப்படவும் தெரியாது. ஆனால் எனக்கு இப்போ உடனே எங்கள் அம்மாவை பார்க்கணும், அவங்க மடியில் போய் படுத்து அவங்கள கட்டி பிடிச்சிக்கணும்னு சொல்லிட்டு போனான்.
குழந்த மாதிரி எப்படி தேம்பி தேம்பி அழுதா தெரியுமா? அவளை பார்க்கவே முடியலடா, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. வண்டி டிரைவர் அண்ணா கிட்ட அவள் போய் வீட்டில் எமர்ஜென்சி சொல்லி அவர் தான் அவளை பைக்கில் கூப்பிட்டு போய் பஸ்ஸில் ஏற்றி விட்டார். இதை கேட்ட சித்தார்த்திற்கு மனம் மிகவும் வலித்தது. அந்த இடத்திலேயே மண்டியிட்டு அழத் தொடங்கினான். ஐஷு அவன் தோளை பற்றி, அவள் வீட்டில் இந்த ட்ரிப் போக அலோவ் பண்ணவே இல்லை சித். அவங்க அம்மா கிட்ட அடம் பிடிச்சி அடி வாங்கிட்டு தான் இங்கே வந்தா. அவள் வந்ததுலேருந்து அவங்க வீட்டில் இந்த மாதிரி பொய் சொல்லிட்டு வந்ததுக்கு எவ்வளோ கில்ட்டியாக ஃபீல் பண்ணா தெரியுமா? இதை எதையும் உன்கிட்ட சொல்ல வேணான்னு சொல்லிட்டாடா. அவளுக்கு உன் சந்தோஷம் மட்டும் போதும்னு நினச்சா. அப்போது அந்த அறைக்கு வந்த பிரியா சித்தார்த் கலங்கி அமர்ந்திருப்பதை பார்த்து, சித் சாரிடா, தப்பெல்லாம் என் மேலே தான். ஏன் பிரியா இப்படி பண்ண? எதுக்கு அவள் அம்மா பற்றிலாம் பேசுன? ஐஷுவை எப்படி பார்த்தனோ அப்படி தானே உன்னையும் பார்த்தேன். நீயா இப்படிலாம் பேசுனது? என்னால் நம்பவே முடியல. சித், நான் சொல்ல வரதை கொஞ்சம் கேளுடா. நான் சொல்கிறத நீ கேளு பிரியா. என்னால் சோஃபியாவை தவிர வேறு யாரையும் காதலிக்க முடியாது. இங்கே அவள் மட்டும்தான் இருக்கா என்று தன் நெஞ்சில் கை வைத்து கூறினான். அவளை தவிர வேறு யாரையும் என்னால் யோசிச்சு கூட பார்க்க முடியாது. நான் அன்னைக்கு உன்கிட்ட சொன்னது தான். அவளை பார்த்து வந்த ஃபீலிங்ஸ் எனக்கு வேறு யாரையும் பார்த்து வரல. அவள் மட்டும்தான் எனக்கு பொண்டாட்டியாக இருக்க முடியும். இதை நீ புரிஞ்சிக்காம இன்னும் லவ் அது இதுன்னு ஏதாவது சொல்லிட்டு இருந்தா உன் ஃப்ரெண்ட்ஷிப்பே எனக்கு வேணாம், போதும் என்று அவளை பார்த்து கூறி, அர்ஜுன் நான் கிளம்புறேன்டா, மார்னிங் போய் ஃபஸ்ட் அவளை பார்க்கணும் எனக்கு என்று சொல்ல, சித் எல்லாரும் கிளம்பலாம், சோஃபியா ஆல்ரெடி போயிட்டா, இப்போ நீயும் போனால் நாங்கள் மட்டும் இங்கே ஹாப்பியாக இருக்க முடியுமா? வா மச்சான் எல்லாரும் போகலாம் என்று கூறி அனைவரும் சென்னைக்கு திரும்பி கொண்டிருந்தனர். சித்தார்த் வரும்போது உட்கார்ந்திருந்த அதே சீட்டில் போய் அமர்ந்து கொண்டான். வரும்போது சோஃபியாவுடன் அவன் செய்த சில்மிஷங்கள், அவளுடன் பேசியது, சிரித்தது என்று அதை பற்றியே நினைத்து கொண்டு வந்தான். அவன் வலதுபுற நெஞ்சில் தொட்டு பார்த்து, இங்கே தானே தூங்கிட்டு வந்த, ஏண்டி இப்படி சொல்லாமல் விட்டுட்டு போன என்று தனக்குள்ளேயே பேசி அழுதான். சீக்கிரம் உன்னை வந்து பார்க்கணுண்டி, உன்கிட்ட சாரி சொல்லி உன்னை டைட்டாக கட்டி பிடிச்சிப்பேன் சோஃபி என்று மனதிற்குள் அவளுடன் பேசிக்கொண்டு இருந்தான். அந்த இரவில் பலமுறை அவள் செல்போன் நம்பருக்கு அழைத்து பார்த்தான். அது சுவிட்ச் ஆஃப் என்று வந்தது. அந்த இரவு பயணம் முழுவதும் அவனால் தூங்க முடியவில்லை. அவளின் நினைவாகவே இருந்தது.
காலையில் வீட்டிற்கு வந்த தன் மகனை பார்த்த லக்ஷ்மி சித்தார்த்திடம், என்ன சித், நாளைக்கு தான் வருவேன்னு சொன்ன, என்ன இன்னைக்கே வந்திருக்க? சரி என்ன ஆச்சுடா, கண்ணெல்லாம் ஏன் செவந்திருக்கு, ஏன் ஒரு மாதிரி ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்க என்று அவனை பார்த்து கேட்டார். ஒன்றும் இல்லைம்மா, ஒரு முக்கியமான வேலை, அதான் வந்துட்டேன். சரி நான் போய் குளிச்சுட்டு கிளம்பி வெளியே போகணும், எனக்கு ஒரு காஃபி மட்டும் போட்டு வைங்க என்று சொல்லிவிட்டு அவன் அறைக்கு சென்றான். ரூமுக்குள் வந்ததும் சோஃபியாவை பார்ப்பதற்காக குளிக்க சென்று விட்டான். குளித்துவிட்டு வெளியே வந்ததும் சித்தார்த்திற்கு ஐஷுவிடமிருந்து அழைப்பு வந்தது. சொல்லு ஐஷு. அவள் வீட்டுக்கு ரீச் ஆயிட்டேன்னு மெசேஜ் அனுப்புனாடா. மெசேஜ் பார்த்துட்டு கால் பண்ணேன், பட் அவள் நம்பர் இப்போது சுவிட்ச் ஆஃப்னு வருது. சரி ஓகே, நான் அவளை பார்க்க தான் அவங்க வீட்டுக்கிட்ட போயிட்டு இருக்கேன். சண்டே எப்போவும் சர்ச்சுக்கு போவா, நான் பார்த்துக்கிறேன் அவளை. Thanks Aishu. ஏ எருமை, நமக்குள்ளே என்னடா? சரி எல்லார் முன்னாடியும் அவள் காலில் விழுந்துடாது என்ன என்று கேலி செய்து அவனை சிரிக்க வைத்தாள். என்ன காலில் விழுறதா? இன்னொரு கணத்துலேயும் ஒன்று விட்டுட்டு ஏண்டி விட்டுட்டு போனேன்னு கேட்க போகிறேன் பாரு. நீயாடா? எப்படியும் என்ன நடந்துச்சுன்னு சோஃபியா கிட்ட நானே கேட்டுக்கிறேன். சரி அவகிட்ட பேசிட்டு கால் பண்ண, எனக்கும் அர்ஜுனுக்கும். ஓகே ஐஷு என்று சொல்லிவிட்டு உற்சாகமாக கீழே சென்று அவன் அம்மா தந்த காஃபியை பருகிவிட்டு சோஃபியாவை பார்ப்பதற்காக சென்றான். அவள் வீட்டின் அருகே காரை நிறுத்திவிட்டு அவளை பார்ப்பதற்காக காத்து கொண்டு இருந்தான். கையில் உள்ள வாட்சில் மணி பார்த்தான். என்ன 10:30 ஆகுது? மேடம் இந்நேரம் ப்ரேயர் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்திருக்கணுமே என்று எண்ணிக்கொண்டு இருக்கும்போது அவர்கள் வீட்டின் 3 காரும் வந்தது. ஆனால் அதிலிருந்து இறங்கியவர்களில் சோஃபியாவை அவனால் பார்க்க முடியவில்லை. என்ன அவளை மட்டும் காணோம், ஒருவேளை தூங்கிட்டு இருக்காளோ? சரி அப்போது ஈவினிங் ப்ரேயருக்கு போவாள்ல, அது வரைக்கும் இங்கே இருந்து வெயிட் பண்ணி பார்த்துட்டு போகலாம் என்று மனதிற்குள் எண்ணிக்கொண்டு அவளுக்காக காத்திருந்தான். மதியம் ஹோட்டலில் உணவை ஆர்டர் செய்து காரிலேயே உட்கார்ந்து சாப்பிட்டான். மொபைலில் மாலை 5:30 மணிக்கு அலாரம் வைத்துவிட்டு காரிலேயே சிறிது நேரம் படுத்து தூங்கினான். மாலை 6 மணி ஆனது. அவள் வரவில்லை. இப்படியே 9 மணி வரை அவளுக்காக அவள் வீட்டின் அருகில் காத்து கொண்டு இருந்தான். அவள் செல்போன் நம்பருக்கு அழைக்கவும் அது சுவிட்ச் ஆஃப் என்று வந்து கொண்டிருந்தது. கோபமாக தன் மொபைலை வெறித்து பார்த்து கொண்டிருந்தான்.
அப்போது ஐஷு சித்தார்த்திற்கு ஃபோன் செய்தாள். என்னடா அவளை பார்த்ததும் எங்களை மறந்துட்டு ஃபோன் பண்ணாமல் இருக்கியா? இல்லை ஐஷு, அவளை இன்னும் பார்க்கல, அவங்க வீட்டுக்கிட்ட தான் வெயிட் பண்ணுறேன். என்னடா சொல்கிற, டைம் 9:30 ஆகுது. சரி நீ கிளம்பி வீட்டுக்கு போ, அவள் நாளைக்கு காலேஜ் வருவாள்ல, அங்கே பார்த்துக்கலாம் என்று சொல்லி அந்த அழைப்பை துண்டித்தாள். தன் வீட்டிற்கு வந்த சித்தார்த் அவனது அறையில் உள்ள கட்டிலில் கோபமாக கார் சாவியை தூக்கி போட்டான். மீண்டும் சோஃபியா நம்பருக்கு கால் செய்தவன் அது சுவிட்ச் ஆஃப் என்று வரவும் கோபமாக தன் ஃபோனையும் தூக்கி கட்டிலில் போட்டான். ட்ரெஸ் கூட மாற்றாமல் அப்படியே கட்டிலில் படுத்து தூங்கிவிட்டான். மறுநாள் காலை வேக வேகமாக கிளம்பி கீழே வந்து டிஃபன் சாப்பிட்டு விட்டு சோஃபியாவை பார்க்க அவள் கல்லூரிக்கு சென்றான். அப்போது அங்கு வந்த சரண்யா மற்றும் அருணிடம், எங்கடா அருண் சோஃபியா என்று கேட்க, சீனியர் நாங்கள் உங்களை கேட்கணும்னு இருந்தோம், அவள் நம்பருக்கு கால் பண்ணோம், சுவிட்ச் ஆஃப்னு வருது. இல்லைடா ஒரு சின்ன ப்ராப்ளம், கோவமாக இருக்கா போல, அதான் ஃபோனை ஆஃப் பண்ணி வச்சிருக்கா. சரி அவள் வந்தா எனக்கு கால் பண்ணுறியா என்று சொல்லிவிட்டு அவன் ஆஃபீஸுக்கு சென்றான். அவளிடம் பேசாமல் அவனால் எந்த வேலையிலும் கவனம் செலுத்த முடியவில்லை. கஷ்டப்பட்டு அன்றைய தினத்தை கழித்தவன் அடுத்த நாள் மீண்டும் கிளம்பி அவளை பார்க்க கல்லூரிக்கு சென்றான். அன்றும் அவள் வரவில்லை. சித்தார்த் ஆஃபீஸுக்கு செல்லாமல் வீட்டிற்கு சென்று விட்டான். இப்படியே 2 நாட்கள் சென்றது. லக்ஷ்மி அர்ஜுனுக்கு ஃபோன் செய்து, அர்ஜுன் அவன் கீழவே வரமாட்டேங்கிறான், ஷாமை தவிர இங்கே யாரையும் ரூம்குள்ளே அலோவ் பண்ண மாட்டேங்கிறான், என்ன ஆச்சுடா? நான் வீட்டுக்கு வரேன் ஆண்டி, இருங்க என்று அவர்களுக்கு பதில் சொல்லிவிட்டு ஐஷுவுடன் அர்ஜுன் சித்தார்த் வீட்டிற்கு வந்தான். மேலே அவன் அறைக்கு சென்றனர் இருவரும். ஏய் என்னடா, ஏன் இப்படி குடிச்சிருக்க? ஐஷு நீ கீழே போய் ஆண்டி கிட்ட கேட்டு ஒரு லைம் ஜூஸ் கொண்டு வா. கீழே சென்று வாங்கி வந்த ஜூஸை ஐஷு அவனிடம் கொடுத்தாள். ஏண்டா இப்படி இருக்க என்று அர்ஜுன் அவனை பார்த்து கேட்க, வேற என்ன பண்ண சொல்கிற மச்சான், அவளை பார்க்காம அவகிட்ட பேசாமல் அவள் குரலை கேட்காம பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்கு. அவள் எனக்கு அனுப்பின வாய்ஸ் மெசேஜை திரும்ப திரும்ப கேட்டுட்டு இருக்கேன். என் மேலே ஏதாவது கோவம்னா என் சட்டையை பிடிச்சி கேட்கலாம்லடா, அவளுக்கு என்கிட்ட அந்த அளவுக்கு கூட உரிமை இல்லையா என்ன? ஏன் பேசாமல் இப்படி என்ன சாவடிக்கிறா? என்ன சொல்லணும் மச்சான், என்ன ஏதுன்னு தெரியாமல் அவன் மேலே கோவப்பட்டேன்ல, எனக்கு இது தேவைதான். ஏ சித், இங்கே பாரு மச்சான், சோஃபியா குன்னூரில் அவங்க பாட்டி வீட்டில் இருக்கா. மார்னிங் தான் அவள் வீட்டுக்கு சரண்யா போய் பார்த்து என்ன ஆச்சுன்னு கேட்டு நம்பர் வாங்கிட்டு வந்தா.
இதோ இங்கே பாரு, லேண்ட்லைன் நம்பர், கால் பண்ணுற இருடா என்று சொல்லி அந்த நம்பருக்கு அர்ஜுன் கால் செய்தான். ரிங் போனது. 5 நாட்களுக்கு பின் அவளின் குரலை கேட்டான். ஹலோ. தொடரும். இதோட இந்த எபிசோட் இங்கே முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த கதைக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த கதையோட அடுத்த பாகத்தில் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye for now, Nila. Thanks for வாட்சிங்.